ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செய்கிறது ரெண்டு கிலோ பச்சரிசியில் அதிரசம். மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்குங்க. அந்த பச்சரிசி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரெண்டு கிலோ எடுத்துக்கிறேன். பாருங்கள், அரிசி எவ்வளோ வெள்ளையாக பளபளன்னு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு ஆறு ஏழு தடவை வெள்ளையாக தண்ணி ஆற வரைக்கும் கழுவிட்டு மினிமம் மூணு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நான் உள்ளேயே தான் நிழலில் வீட்டில் ஃபேன் காற்றுல நான் டைனிங் டேபிள் மேலே புது வெள்ளை வேஷ்டி நான் இந்த மாதிரி அரிசி காய வைக்கிறதுக்கு வத்தல் போடுறதுக்குன்னு புது வேஷ்டி வாங்கி வச்சுருக்கேன். அந்த வேஷ்டியில் தான் அலசி வச்சுருக்கேன். வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன், இதுக்கு மட்டும்தான். அதில் போட்டு கையில் இப்படி ஒட்டினா அந்த ஈரம் இருக்கணும் மா அரிசியில். அந்த அளவுக்கு இருக்கும்போது எடுத்துகிட்டு மெஷினில் அதிரசத்துக்குன்னு சொல்லி அரைக்கணும். ரொம்ப திரி திரியாக சேமியா மாதிரி இல்லாமல் ஒரு பன்னெண்டு ஏலக்காவும் அதிலே போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்றேன். பாருங்கள், வெல்லம் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பாகு வெல்லம் கரெக்டாக ஒன்றரை கிலோ இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு நுணுக்கின வெல்லத்தை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கரைச்சிக்கலாம். எல்லோரும் சொல்லுவாங்க இந்த வெல்லத்தில் கல் இல்லை கப்பி இல்லைன்னு சொல்லிட்டு, பட் எல்லா வெல்லத்துலேயும் கண்டிப்பாக தூசு இருக்கும். அதை நம்ம மொத்தமாக அதிரசம் செய்யும்போது தெரியாது, ஏதாவது ஒரு அதிரசத்தில் கல் இருக்கும், நல்லா இருக்காது. எப் எப்படியாப்பட்ட வெல்லம் வாங்கினாலும் அதை கரைச்சி வடிகட்டி செய்கிறது தான் நல்லது. இது வடிகட்டி தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த நுரையாக இருந்தனால வடிகட்ட முடியல, அப்புறம் கொஞ்சம் ஈஸியாக வடிகட்டிட்டேன். அந்த வெல்லம் கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு. அதுக்கப்புறமா அதை ஈஸியாக வடிகட்டிட்டேன். அந்த கொஞ்சம் சூடாக இறங்கினோடனே இன்னொரு பாத்திரத்தில் பாகு காய்ச்ச எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அதில் தூசி தும்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு, கல் கருப்பாக எவ்வளோ இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் வெல்லத்தை வடிகட்டி செய்கிறது நல்லது பாருங்கள். இல்லைன்னா நம்ம சின்ன சின்ன ஃபுல்லாக தூள் பண்ணிவிட்டு இந்த தூள் அந்த கருப்பெல்லாம் நம்ம தேடி எடுக்கணும், சுத்தம் பண்ணிவிட்டு பண்ணணும். பாருங்கள், நல்லா காஞ்சிது. நான் நடுவில் ரெண்டு மூணு தடவை பாகு செக் பண்ணேன். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இப்படி சேர்த்து எடுத்தால் உருண்டையாக கையில் எடுக்க வரணும். எடுக்க வந்துட்டு தலை தலைன்னு இருக்கணும், தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இதை தாண்டிச்சுன்னா பாகு முறிஞ்சிரும். இப்போ நான் இறக்கி வச்சுட்டேன். அடுப்புலேயே வச்சுன்னா பாகு இன்னும் அடுத்த பதத்துக்கு போயிடும். இறக்கி வச்சுட்டு அந்த சூடாக இருக்கும்போதே அரைச்சிட்டு வந்த மாவை போட்டுக்கணும். அந்த மாவு அரைச்சிட்டு வந்த உடனே தான் நம்ம நம்ம பாகு எடுக்க ஆரம்பிக்கணும். அதை அந்த சூட்லேயே போட்டு கரைக்கணும். பார்க்க உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் மாவு வந்து அதில் கரைஞ்சிரும். கட கட கடன்னு போட்டு போட்டு நான் அதை கலந்துக்கிறேன்.
மாவு வந்து ஆற வைக்கக்கூடாது. நம்ம அந்த ஈரப்பதம் அதில் லைட்டாக அப்படியே இருக்கணும். நம்ம ஜலிச்சிட்டு ஆற வச்செல்லாம் விடக்கூடாது. அந்த மாவு அப்படியே இருக்கணும். நல்லா மூடி வைக்கணும் நம்ம அதை. நான் ஏலக்காய் போட்டிருக்கனால ஜலிக்கலை, நல்லா அரைச்சிட்டு வந்திருந்தாங்க. இது தனியாக அதிரசம் மாவு அரைக்கிறதுக்குன்னே மிஷினுங்க. அரிசி மாவு அரைக்க தனியாக, கோதுமை மாவு அரைக்க தனியாக, கேழ்வரகெல்லாம் அரைக்கிறதுக்கு தனியான்னு இருக்குது மிஷினு. அதில் கொடுத்து அரைச்சிட்டு இருந்தேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தலை தலைன்னு இருந்ததுன்னா நம்ம அடுத்த நாள் எடுத்து போடும்போது அதிரசம் பிரிஞ்சிரும். இதுதான் அளவு. ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ வெல்லம். கெட்டியாக தான் இருக்கும். நம்ம பெச அடுத்த நாள் எடுத்து அதை நல்லா நம்ம மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சோம்னா சரியாயிடும். மேலே எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு அந்த ஆவி போக மூடியை கொஞ்சம் இடம் விட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து சூடு ஆறினோன்னே நல்லா மூடி வச்சிடணும். இப்போ இப்படியே கூட உடனே அதிரசம் செய்யலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் ஆகாது, வரும். பட் நம்மளால் அட் அ டைம் செய்ய முடியாது, கஷ்டமாக இருக்கும். நைட்டு பாகு எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் பாருங்கள் எப்படி பாகு ஈரெல்லாம் இல்லை, திறந்து கொஞ்ச நாள் வச்சனால பாருங்கள் இந்த அளவுக்கு பதம் பாகு வந்து கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தலை தலைன்னு இருந்ததுன்னா எண்ணெயில் போட்டால் கண்டிப்பாக பிரியும். அப்போ நம்ம திருப்பி மாவு ஆட் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் பாக்க எடுக்கிறதுக்கு பிசையறதுக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் நம்ம பிசைஞ்சோம்னா போதும். எண்ணெய் கையில் தொட்டுட்டு அது சாஃப்ட் ஆகிடும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, ஹார்டாக இருக்குது, மாவு பிசையவே முடியல அப்படின்னா ஒரு டிப்ஸு, ஒரு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போட்டுடணும். வெறும் தண்ணி ஊற்றக்கூடாது, சப்புன்னு ஆகிடும். நல்லா சர்க்கரை நிறைய போட்டுக்கிட்டு அதில் இப்போ ஒரு டம்ளர்னால் ஒரு ஆறு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அந்த தண்ணியை, சூடு தண்ணியை ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு பிசைஞ்சிங்கன்னா மாவு தலை தலைன்னு வந்துடும். மாவு ரொம்ப தலை தலைன்னு இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் இல்லை மைதா மாவு போட்டு கலந்தோம்னா மாவு கரெக்டாக இருக்கும். இது மாதிரி எடுத்து போடும்போது மாவு வந்து தொங்கக்கூடாது. அப்படியே இந்த மாதிரி போடும்போது அப்படியே நம்ம என்ன ஷேப்பில் பிடிக்கிறோமோ அதே ஷேப்பில் இருக்கணும். அப்போ தான் வந்து அதிரசம் பாருங்கள் கரெக்டாக உப்பி வருது பாருங்கள், தோல் மாதிரி உப்பி வரணும். அப்போ தான் வந்து அதிரசம் சாஃப்டாக இருக்கும், உள்ளேயும் வெந்து வரும். எண்ணெய் சுட்ட உடனே அவ்வளோதான், சிம்மில் வச்சிடணும். நம்ம மீடியம் சிம்மில் வச்சிடணும். எண்ணெய் அளவு கடாயோட அளவை பொறுத்து இருக்குது ஹீட்டு. பாருங்கள் மாவு நம்ம எடுத்து போடும்போது அந்த ஷேப் மாறாமல் இருக்கணும். சூப்பராக இருந்துச்சு இந்த அதிரசம். ரெண்டு கிலோ அளவுக்கு செஞ்சேன். பாருங்கள் என்ன அழகாக பொங்கி வரும் பாருங்கள். இதுதாங்க பதங்க. இந்த நம்ம ஒரு சிலர் வந்து என்ன மாவில் வந்து ஒருத்தர் சுக்கு போட்டு செய்வாங்க. மாவு அரைச்சிட்டு வந்தோடனே ஒரு சிலர் கசகசா கூட போட்டு அதிரசம் செய்வாங்க, நான் பார்த்துருக்கேன். ஏலக்காவை நம்ம அதுக்கப்புறம் நுணுக்கி போட்டோம்னா திரி திரியாக தெரியும், மாவு வெடிக்கும். மாவு வந்து ஃபைனாக இருக்கணும். நம்ம தட்டும் போது பார்த்திங்கன்னா வெண்ணெய் மாதிரி இருக்கணும் அந்த மாவு. அப்போ தான் வந்து அதிரசம் பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம இதுலேயே நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கிட்டோம்னா அந்த அதிரசம் ஃபுல்லாக நெய் வாசனை வரும். நான் விட்டேன், நான் அது எடுக்கலை. நான் சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி ஒரு கிலோவுக்கு நாற்பது அதிரசம் வரும் நம்ம போடுற சைஸை பொறுத்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.